பிரபஞ்சம் கன்னிராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலயமா என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் எடுக்கக்கூடிய கார்டு இதுதான். யார் கன்னிராசி நேயர்களுக்கான கார்டு ஆஃப் வான்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்க. 1 2 3 4 5 பேர் இருக்காங்க. 5 பேரும் கையில் வாண்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க சண்டை போடலை, இவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 5 ஆஃப் வான்ஸ் பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க இந்த கார்டு மூலயமா அப்படின்னா, யார் கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கள் முன்னிலை கொண்டு வந்து உங்களை நீங்கள் முன்னாடி நிறுத்தி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. புரியுதுங்களா? அதை ஆரம்பித்து நீங்கள் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, சால்வ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்கள் மூலியமாக தீரப்போகிறது. வாழ்க வளமுடன். என்னுடைய பேர் Heler Gopi Saravanan. நம்ம இந்த நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதில் ராசிகளுக்கான விஷயங்கள் டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். டேரட் கார்டு அப்படின்னாலே நிறைய பேர் என்ன கேட்குறது, ஜோதிடம் முறை. அதில் ஜோதிட முறையெல்லாம் கிடையாதுங்க. அது ஜோதிடம் அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் வேணும், உங்களோட டைம் ஆஃப் பர்த் வேணும், பல விஷயங்கள் தேவைப்படுகிறது. சிலருக்கு டேட் ஆஃப் பர்த் இல்லை, என்ன பண்ணலான்னு கேட்குறீங்களா? டேரட் கார்டு பார்க்கலாம். எனக்கு டேட் ஆஃப் பர்த் இருக்குது, அப்பயும் டேரட் கார்டு பார்க்கலாம். டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய நமது ஆழ் மனநிலை, நம்ம வாழ்க்கை சூழ்நிலை, நம்ம குடும்ப சூழ்நிலை, இதை எப்படி இருக்குது, இதை எப்படி சரி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு ரெண்டுமே சொல்லித்தரது தான் இந்த டேரட் கார்டு ரீடிங். பிரபஞ்சம் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ராசிகளுக்குமே, எஸ் ராசிகளுக்கும் இருக்குது, நட்சத்திரங்களுக்கும் இருக்குது. உங்கள் பேர் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் பேர் வந்து ஏல ஆரம்பிக்குது, பியில் ஆரம்பிக்குது, அதற்கும் இருக்குது. இதையெல்லாம் தவிர உங்கள் இண்டிவிஜுவல் கேள்விகளுக்கான டேரட் கார்டும் நம்ம ரீட் பண்ண முடியும். நம்ம நினச்சிட்டு இருப்போம், நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது சிலருக்கு பிரச்சனைகளாக இருக்கும். சொத்து வர வேண்டியது வரமாட்டேங்குது, சிலருக்கு உடம்பு ஆரோக்கியம் நோய் இருக்குது, நிறைய இருக்குது, இது எப்படி சரி பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு ஜாதகம் இருக்குது இல்லைன்றதெல்லாம் தாண்டி டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டே அதற்கான படிநிலைகள் நம்ம ஒன்று ஒன்றா செய்ய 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 நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக முன்னேறலாம். பிரபஞ்சம் கன்னிராசி நேயர்களுக்காக டேரட் கார்டு மூலயமா என்ன சொல்ல வராங்கன்றதை நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் எடுக்கக்கூடிய கார்டு இதுதான். யார் கன்னிராசி நேயர்களுக்கான கார்டு என்னன்னு பார்க்கலாம். 5 ஆஃப் வான்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 5 பேர் இருக்காங்க. 1 2 3 4 5 பேர் இருக்காங்க. 5 பேரும் கையில் வாண்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற மாதிரி நிற்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க சண்டை போடலை, இவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 5 ஆஃப் வான்ஸ் பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க இந்த கார்டு மூலியமா அப்படின்னா, யார் கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கள் இவ்வளோ நாள் நிறைய விஷயங்கள் பழகிக்கிட்டு இருந்தீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இனிமேல் அந்த ப்ராக்டிஸுக்கான இம்ப்ளிமெண்டேஷன் டைம் வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு போர் வீரர்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தினமும் சண்டை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சண்டை வரும்போது போர் ஆரம்பிச்சிடுறாங்க.
புரியுதுங்களா? இப்போ நான் உங்களுக்கு போர் வரும்னு சொல்ல வரலங்க, போர்க்காலத்தில் நீங்கள் இறங்குவீங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் இவ்வளோ நாள் எந்த விஷயத்தை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கலாம், புதிய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம், என்னென்னமோ பண்ணியிருக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ, நீங்கள் இனிமேல் என்ன தெரியுமா பண்ண போகிறீங்க? இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை இனிமேல் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண போகிறீர்கள். அதாவது அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இதெல்லாம் படிச்சுக்கிட்டு சொல்லிட்டு இருந்த காலம் முடிய போது இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் செயல்திறன் அதிகமாக போகிறது. செயல், அதாவது ஆக்ஷன் கிங்காக மாறப்போகிறீர்கள். உடனே அந்த பக்கம் அர்ஜுனன் அந்த பக்கம் போயிடாதீங்க. ஆக்ஷன் கிங்னா நீங்கள் செயலுக்கு இறங்க போகிறீர்கள். நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் செயலோட செயல் போகிறீங்க. இவ்வளோ நாள் பிளான் பண்ணியிருந்திருக்கலாம், இவ்வளோ நாள் நீங்கள் இதை செய்யலான்னு முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் முடிவு எடுத்துட்டு நீங்கள் செய்ய போகிறீங்க. எப்போ நீங்கள் ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கான ரிசல்ட் தானாக தேடி வர ஆரம்பிக்கிறது. இந்த கார்டில் 5 பேர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்த செயலுக்கு இறங்க போகிறார்கள். இதில் நீங்கள் கொஞ்சம் பின்னடைவு நிறுத்திங்கன்னா, ஒரு ஸ்டெப் முன்னாடி பின்னாடி இப்போ நின்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது போட்டி கிடையாது, காம்படிஷன் கிடையாது. நீங்கள் உங்களுக்கான நேரம் வந்துருச்சு, நீங்கள் செயலில் இறங்குங்கன்னு அர்த்தம். நீங்கள் அந்த செயல் செய்ய ஆரம்பிங்க. இதுவரை நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள், படித்த விஷயங்கள், புரிஞ்சிக்கிட்ட விஷயங்கள், பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சது, வேலைக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சது, ஸ்கூலுக்கு படிக்கணும்னு நினைக்கிறது, காலேஜ் படிக்கணும்னு நினச்சது, அடுத்த செயலுக்குள்ளே போக ஆரம்பிங்க. உங்களுக்கான நேரம் கரெக்டாக உங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். டிசம்பர் மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயர்ந்து விடுவீர்கள். இது பொருளாதாரமாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டுங்க, உங்கள் பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்கள் சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். இதற்கான ஆஃபர்மேஷன் சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. இதுவரை நான் கற்றுக்கொண்ட அனைத்தையும் இனிமேல் செயல்படுத்தப் போகிறேன். பிரபஞ்சம் எனக்கு துணை இருக்கிறார்கள். இதுவரை நான் கற்றுக்கொண்ட அனைத்தையும் செயல்படுத்தப் போகிறேன். பிரபஞ்சம் எனக்கு துணை இருக்கிறார்கள்னு 27 தடவை கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் புருவ மத்திய பார்த்து பேசுங்க. எப்போ? காலையில், மத்தியானம் முடிஞ்சால் 27 தடவை செய்யுங்க. நிச்சயமாக இரவுலையும் தூங்குறதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து உங்கள் புருவ மத்திய பார்த்து இதே திரும்ப திரும்ப சொல்லுங்கள். பிரபஞ்சம் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள், நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். பிரபஞ்சம் நமக்கு சிறப்பாக தான் இருக்காங்க. நம்ம நம்ம மனசை வச்சு கொஞ்சம் ரொம்ப விளையாடாமல் பொறுமையாக இருந்தாலே போதும், எல்லாமே சரியாக நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ கன்னிராசினியர்களுக்கு பிரபஞ்சம் என்ன சொல்ல வராங்க மொத்தமாக சொல்ல போனால், இதுவரை நீங்கள் பிளான் பண்ணது எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய நேரம், கற்றுக்கிட்ட விஷயங்களை வெளியில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரம். ஆரம்பிச்சிருங்க. உங்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக செழிப்பாக மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறிவிட்டது. டிசம்பர் மாதம் உங்களுக்கு சூப்பரான மாதங்க. கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்குங்க. இதுக்கு என்னங்க பண்ணுறது? இதெல்லாம் ஓகே, எல்லாம் வீட்டில் இதை பார்த்தா வந்து சண்டை பிரச்சனை எல்லாம் போட்டு நம்மளை போட்டு துவம்சம் பண்ணி எடுக்கிறதுக்காக வந்த மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்க. அது அப்படி கிடையாதுங்க. ஒரு குடும்பமாக இருக்கீங்க, ஆளாளுக்கு ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க. நீங்கள் முன்னிலை கொண்டு வந்து உங்களை நீங்கள் முன்னாடி நிறுத்தி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க.
புரியுதுங்களா? அதை ஆரம்பித்து நீங்கள் சால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, சால்வ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்கள் மூலியமாக தீரப்போகிறது. என்ன பண்ணலாம், இது இப்படி பண்ணலாமா, அது இப்படி பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தா பாருங்கள், அந்த யோசனை காலம்லாம் போயிட்டுச்சு. இப்போ நீங்கள் ஆக்ஷனில் இறங்க ஆரம்பிச்சிட்டிங்க. குடும்பத்தில் வந்து நீங்கள் ஏப்பா இது செய்ப்பா அதை செய்ப்பா நீங்கள் மற்றவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்க. பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னு இல்லை, பேசுங்க, பேசணும். உங்கள் வார்த்தையை அவங்க கேட்பாங்க. கேட்டவங்க ப்ராப்ளம் சால்வ் ஆக ஆரம்பிக்கும். குடும்ப ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? கன்னிராசி நேயர்கள் இது ஒரு அருமையான நேரம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.